ஹலோ குட்டி குழந்தைகளா, அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு உயிர் எழுத்து பார்க்க போகிறோம். உயிரெழுத்து மொத்தம் 12 இருக்குது. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நம்ம ஒரு வருடத்தில் மொத்தம் 12 மாதங்கள் இருக்கின்றது. அதனால் மாதம் 12, அதே போல் உயிர் எழுத்தும் 12 இருக்கின்றது. இப்போ வாங்க நம்ம அது என்னான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முதல் எழுத்து ஆ. ஆனா என்ன ஞாபகம் வரும்? அப்பா. அப்பானா யாரு? நம்முடைய முதல் நண்பன் அப்பா தான். அடுத்த வார்த்தை ஆ. ஆனா என்ன இருக்கும்? ஆட்டோ. நீங்கள் சொல்கிறது ஞாபகம் இருக்கு. ஆட்டோனா நமக்கு என்ன நினைவு வருது? நான் பள்ளிக்கு ஆட்டோவில் சென்றேன். அடுத்தது இ, இசை. நம்ம தினமும் எல்லாரும் பாட்டு கேட்குறோம் இல்லையா? அதுதான் இசை. இசை காதுக்கு இனிமையானது. அடுத்தது ஈ. ஈனா என்னது? ஈட்டி. போரில் ஈட்டியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவர். அதாவது ராஜாங்கெல்லாம் சண்டை போடும்போது ஈட்டியை வச்சு சண்டை போடுவாங்க. அடுத்து உ, உணவு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணவு பிடிக்கும் இல்லையா? அதனால் நம் அனைவருக்கும் உணவு அடிப்படையானது. அடுத்து ஊ, ஊது. நம்ம பலூன்லாம் ஊதுவோம் இல்லைங்களா? அதான் ஊது. ராமன் புல்லாங்குழலை ஊதி இசை வாசித்தான். அடுத்து ஏ. ஏனா என்ன இருக்கும்? எலி. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வீட்டிலலாம் எலி இருக்கும் இல்லையா? நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்போ நம்ம அப்பா அம்மாவும் விநாயகர் வீட்டுக்கு வாங்கின்னு வருவாங்க இல்லையா? அதில் எலி இருக்கும். ஏன்? விநாயகரின் வாகனம் எலி. அடுத்து ஏ. ஏ என்னது? ஏழு. ஏழு என்பது தமிழில் எண்கள், சரியா? மழை வரத்துக்கு முன்னாடி நம்ம வானத்தில் வானவில் வரும். வானவில் 7 நிறம் கொண்டது. அடுத்து ஐ. ஐனா அது ஐயம். நம்ம அப்பா அம்மா எது சொன்னாலுமே நமக்கு ஐயம் இருக்கும், ஏன் இதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுதான். ஆனால் நாம் எடுக்கும் முடிவில் ஐயம் இருக்கக்கூடாது. அடுத்து ஓ, ஒட்டகம். பாலைவனத்தில் ஒட்டகம் வாழும். ஓ, ஓவியம்.
உங்கள் பள்ளியிலெல்லாம் வந்து ஆசிரியர் வந்து உங்கள் எல்லாரையும் ஓவியம் வரைய சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் ஓவியம். ஓவியத்தில் பல வண்ணங்கள் உள்ளன. கடைசி என்னது? ஔ. ஔவையார். ஔவையார்னா யாரு? இவங்க தான் ஆத்திச்சூடின்னு ஒரு பாடல், அதை எழுதினவங்க. ஆத்திச்சூடியை எழுதியவர் ஔவையார். இப்போ நம்ம உயிரெழுத்து என்னென்ன படித்தோன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? 12 என்னன்னு பார்க்கலாமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? வணக்கம்.